என்ன? தண்ணி வருதா? தண்ணி வந்துருச்சு. அப்பா தண்ணி வருது. நிறைஞ்ச உடனே சொல்லுங்கண்ணே. நிறைஞ்சிருச்சா? நிறைஞ்சிருச்சா? சரி. இது என்ன? தண்ணியை பாரு, கண்ட கரேன்னு இருக்கு. இதை குடிக்க முடியுமா? நான் இவ்வளோ நேரம் அலைஞ்சதெல்லாம் வேஸ்டா போச்சே. கருப்பு கலர்ல இருக்கு பாரு தண்ணி. இதை எப்படி குடிக்க? ஐயோ, எனக்கு தண்ணி வேணும்.
என்னக்கா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க காலையில இருந்து தண்ணி தண்ணின்னு அலைஞ்சேன் பார்த்துக்கோ.
சரி.
ஒரு வழியா இந்த அடிமை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ.
தண்ணி கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷத்துல அடிச்சு பார்த்தா தண்ணி பாரு.
ஆ. ஆமா, கருப்பா இருக்கு. இது எப்படி குடிக்க முடியும்?
எனக்கு இப்ப இதுக்குள்ள இருந்து வெள்ளையா தண்ணி வரணும். என்ன செய்யணும் சொல்லு.
என்ன செய்யலாம்? ஏக்கா கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
முத இதை போய் கொட்டிட்டு வர போய்.
ஏக்கா, அடியும் பார்க்க தான் சிவப்பா இருக்கு. ஆனா பூரா பாருங்க தூசியா இருக்கு. மேல பாருங்க கருப்பா இருக்கு. இப்படி இருந்தா அப்புறம் எப்படி நல்ல தண்ணி வரும்?
எவ்வளவு கருப்பா இருக்குன்னு இந்த வாரம் மேல வாங்க, கருப்பு.
ஆ, மேல கருப்பு பூரா சுத்தி என்ன இவ்வளவு தூசியா இருக்கு?
இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுது. இப்ப துடைக்கணும்.
ஒரு துணி எடுத்து தொடைங்க.
இந்த வாரேன், இந்த வாரேன், இந்த வந்துருது.
ஆ.
துடைப்போமா?
ஆ, தொடைங்க. நல்லா நல்லா இங்கிட்டு.
இங்கிட்டு தூசியா இருக்கோ?
ஆ, தூசியா இருக்கு. இங்க இந்த குழாயில தொடைங்க. ஆ, தொடைங்க.
நல்லா தொடச்சிருவோம். ஏ பிள்ளைகளா, நல்லா சுத்தமா இருக்கா? இப்ப அடிப்போமா? தண்ணி வருதா? தண்ணி வருதா?
ஏக்கா ஏக்கா பொறுங்க.
என்னாச்சு என்னாச்சு? தண்ணி நல்லா வந்துருச்சா?
இல்லக்கா, திரும்படி தண்ணி கருப்பாதான்க்கா வருது.
அச்சோ, இவ்வளவு நேரம் துணியை வச்சு தொடச்சு வேஸ்டா போச்சே.
வேஸ்டா போச்சே நம்ம ஐடியா.
கருப்பாலாம் வந்திருக்கு. இதை எப்படி குடிக்க?
என்ன பண்ணலாம் இப்போ? குடிக்க முடியாதே.
ஸோ என்ன செய்யலாம்? ஏன் இந்த வர வர இங்க வா.
குடி குடி.
இந்த அப்படி அப்படி இங்க வா, வா இங்க வா.
எங்க கூட்டிட்டு போறீங்க? எங்க கூட்டிட்டு போறீங்க?
இங்க பாரு, நானு காலையிலேருந்து தண்ணி தண்ணின்னு அலைஞ்சேன். வந்து அடிவங்க ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டேன். தண்ணி அடிச்சா தண்ணி கருப்பா வந்துருச்சு. சரி இவ வந்தா, சரி வந்து நமக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுப்பான்னு பார்த்தா தூசியா இருக்கு, துடைங்க தண்ணி நல்லா வரும்னா. சரி நானும் அடிச்சேன்.
சரிங்களா?
அங்க பாரு, அங்க நல்லா பாரு,
என்ன இப்படி கருப்பா இருக்கு தண்ணி?
இதை குடிக்க முடியுமா?
இது எப்படி?
இவ ஐடியா சூப்பர் ஐடியா. சரி நீ இப்ப சூப்பர் ஐடியா கொடுக்க போற. நீ செஞ்சதை நான் செஞ்ச உடனே தண்ணி வெள்ளையா வந்துடணும்.
துணியை வச்சே தொடச்சீங்க.
ஆமா,
இவ்வளவு அழுக்கா இருக்கு, துணியை வச்சே துடைப்பாங்க. நல்லா ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி போட்டு கழுவி விட வேண்டாமா?
புளிச்சு சூப்பர் ஐடியா இருக்க.
நல்ல ஐடியாவா இருக்கு.
எங்களுக்கு தோணவே இல்லை.
அத முதல்ல செய்யுங்க.
புளிச்சு போடுற போட்டு தொடச்சிருவோமா?
சுத்தி எல்லா பக்கமும் நல்லா போடுங்க.
தண்ணி நல்லா வரும். போடாத தேய்ச்சி விடுங்க.
இப்ப அடிக்க போற பாருங்க, தண்ணி அப்படியே பல பலன்னு வரப்போகுது பாருங்க. சரி, ரெடியா? ஏப்பா அப்படியே அடிச்சு அடிச்சு கையெல்லாம் வலிச்சு போச்சு. இப்பதான் தண்ணி வருதோ? வருதா?
எக்கா இப்பவும் தண்ணி கருப்பாதான்க்கா வருது.
இன்னும் கருப்பா வருதா?
ஆமாக்கா.
சச்சோ, என்னதான் செய்ய?
என்ன பண்ணலாம்?
என் பிள்ளைகளா, நீங்க ஏதாவது உருப்படியா ஒரு ஐடியா கொடுங்களேன்.
நீங்க வேற ரொம்ப சோகமா இருக்கீங்க, என்னாச்சு?
வா, அடுத்த ஆள் வந்துட்டியா? உன் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்தாங்க. ரெண்டு பேரும் சொன்ன ஐடியாவும் ஒண்ணும் வராம போயிடுச்சு. ஒண்ணு அங்க நல்ல தண்ணியும் வரல, ஒன்றும் வரல. நீயாவது உருப்படியா ஏதாவது ஒரு ஐடியா சொல்லேன், என்ன செய்யலாம் சொல்லு.
என்ன செய்யலாம் வேற? உள்ள இருந்தானே வருது, அப்பனா உள்ள தானே கழுவணும். நீங்க வெளியில தொடச்சீங்கன்னா பிறகு எப்படி சுத்தமா வரும் தண்ணி?
அட ஆமா, இவ்வளவு நேரம் யோசிக்கவே இல்லை.
உள்ள கழுவி தொடச்சாதான்
தண்ணி உள்ள இருக்குல்ல வருது, நம்ம இவ்வளவு நேரம் வெளியில குடிச்சா எப்படி குடிச்சா தண்ணி நல்ல தண்ணி வரும்? சரி, இப்ப என்ன செய்யலாம்? அடியை பூரா கலட்டி போட்டு உள்ள ஏதாவது குப்பை ஏதாவது அழுக்கு கிடக்கான்னு பார்த்து அதை எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிடுவோமா? அப்ப நல்ல தண்ணி வந்துரும்னு நினைக்கிறேன். என்ன கலட்டு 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 அடியம்மா கலட்டு.
எவ்வளவு குப்பை.
அப்பா, ஊர்ல உள்ள குப்பை பூரா இங்கதான் கிடக்கும் போல. வந்துருமா? நம்பிக்கை இருக்கா? பாப்போனே. தண்ணி வருதா? தண்ணி வருதா?
ஆ வந்துருச்சுக்கா, நல்ல தண்ணியா வந்துருச்சு.
ஏய் நல்ல தண்ணி வந்துருச்சு.
ஏய், நல்ல தண்ணியா வந்துருச்சு.
ஏய் நல்ல தண்ணி வந்துருச்சு. எல்லாம் கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ஆமா,
நல்ல தண்ணி வந்துருச்சு. உள்ள சுத்தம் பண்ணா தான் தண்ணி நல்ல தண்ணியா வரும்னு சொன்னாங்கண்ணே. நல்ல தண்ணியா வந்துருச்சு, இனிமே குடிச்சுக்கலாமே, நல்லா குடிச்சுக்கலாம். ஏய் குடிங்க குடிங்க. அப்பா சூப்பர், நல்லா இருக்குண்ணே.